தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக குற்றாலம் மெயின் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதனால் மெயின் அருவியில் குளிக்க கடந்த 4 நாட்களாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது நீர்வரத்து சீரானதால் தடை விலக்கிக் கொள்ளப்பட்டதை அடுத்து சுற்றுலாப் பயணிகளும் ஐயப்ப பக்தர்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
நாகையில் சகோதரியின் மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தலைமை காவலர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். திட்டச்சேரி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்தவர் 37 வயதான குணா. இவர் 12ஆம் வகுப்பு படிக்கும் தனது சகோதரியின் மகளுக்கு பாலியல் தொல்லை தந்துள்ளார். இதுகுறித்து நாகப்பட்டினம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு கடந்த 30ஆம் தேதி குணா கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அவரை பணிநீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அடர்ந்த பனிமூட்டம் காணப்படும் நிலையில் சூரிய உதயத்தின் போது ஏரி பகுதி ரம்மியமாக காட்சியளித்தது. கடந்த சில நாட்களாக கொடைக்கானலில் பனிமூட்டம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அதிகாலை நேரத்தில் நட்சத்திர ஏரி பகுதியில் அதிகப்படியான பனிமூட்டம் காணப்படும் நிலையில் சூரிய உதயத்தின் போது அந்த பகுதி ரம்மியமாக காட்சியளித்தது. இதனை கண்டு ரசித்தபடி உள்ளூர் மக்களும் சுற்றுலாப் பயணிகளும் காலையில் நடைபயிற்சியில் ஈடுபட்டனர். நீதிக்கட்சியின் நீட்சியே திராவிட மாடல் ஆட்சி என தொடர்ந்து மெய்ப்பிப்போம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமூக நீதி கட்சி தொடங்கப்பட்ட நாளையொட்டி தனது எக்ஸ் பக்கத்தில் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளார். அதில் இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அதிகாரத்தில் உரிய பங்கை பெற்றுத்தந்து சமூக நீதியை நிலைநாட்டியே தீருவது என்ற பிராமணர் அல்லாத கொள்கையை செயல்படுத்தி காட்ட நீதிக்கட்சி தலைதூக்கிய நாள் இன்று என குறிப்பிட்டுள்ளார். மேலும் சூழும் ஆரிய சூழ்ச்சிகளை எல்லாம் சுக்குநூறாக உடைத்தெறிவோம் எனவும் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் பகுதியில் வேன் ஒன்றை யானை துரத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடம்பூரிலிருந்து குன்றி செல்லும் சாலையில் நடந்த இந்த சம்பவத்தால் ஓட்டுநர் வாகனத்தை பின்னோக்கி இயக்கி தப்பித்தார். இதுகுறித்து புகார் அளிக்கப்பட்ட நிலையில் யானைகளை பார்த்தால் வாகன ஓட்டிகள் ஒலி எழுப்ப வேண்டாம் எனவும் பொதுமக்கள் கூச்சலிட வேண்டாம் எனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் கூவத்தூர் அருகே நடந்த சாலை விபத்தில் தலைமை காவலர் உயிரிழந்தார். கூவத்தூர் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றிய அழகேசன் நேற்று மாலை தனது இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சென்னை நோக்கி அதிவேகமாக சென்ற இன்னோவா கார் தனக்கு முன்னால் சென்ற காரை முந்த முயன்றபோது அழகேசனின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த அவர் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். நீலகிரி மாவட்டம் உதகை கேத்தி பள்ளத்தாக்கில் மலைமுகடுகளுக்குள் புகை போல காணப்பட்ட பனிமூட்டம் கண்களுக்கு விருந்தளித்தது. உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. அந்த வகையில் உதகை கேத்தி பள்ளத்தாக்கிலும் வெண்மேக கூட்டம் சூழ்ந்திருந்தது. காண்பதற்கு இதமாக இருந்த அழகிய காட்சியை பலரும் பார்த்து ரசித்தனர்.